TAMIL KADAVUL ரசிகர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். உங்கள் சங்காதாரர்கள் எல்லாத்துக்கும் இன்றைக்கி என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பார்த்தீங்களா, இப்போ சுற்றி பச்சை பசேல் வயல், பத்து கரும்பு தோட்டம், வாழை தோட்டம் எல்லாம் இருக்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். எல்லாருக்குமே இப்போ க யோசனை பண்ணுவீங்க, என்னடா கோயிலாக காமிச்சிட்டு இருப்பாங்க, இன்றைக்கி வயல்வெளியில் நின்று காமிச்சிட்டு இருக்காங்களேன்னு நினைப்பீங்க. காரணமாக தாங்க வந்திருக்கோம். இதை ஏன் காட்டுறோம்னாக்கா, இந்த பச்சை பசேல் இடத்துக்கு சுற்றி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தென்பெண்ணை ஆறு. தண்ணி இப்போ இல்லை, இருந்தாலும் மழை காலத்தில் இங்கே அழகாக தண்ணி ஓடும். இது வந்து தென்பெண்ணை ஆறுன்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அந்த பெருமாள் கோயிலை பார்க்குறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். என்னங்க எந்த கோயிலும் உங்களுக்கு தெரியலையா? இந்த பாருங்கள் அந்த போர்டு, இந்த பாருங்கள் பக்கத்தில் இருக்க பாருங்கள், திருவரங்கம். திருவரங்கம்னதுல ஸ்ரீரங்கம்னு நினச்சிக்காதீங்க, இது வந்து ஆதி திருவரங்கம்னு பேர். இது வந்து எங்கே இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். கள்ளக்குறிச்சியிலேருந்தும் வரலாம், விழுப்புரத்துலேருந்தும் வரலாம். இன்னும் பக்கமாக சொல்ல போனால் திருவண்ணாமலையிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்குங்க. இந்த கோயில் ரொம்ப விசேஷமான கோயில். அரங்கநாதன் சயன கோலத்தில் இந்த கோயிலில் இருக்கிறாரு. ஆதி திருவரங்கம்னு பேர் ஏன் வச்சாங்கனாக்கா, ஸ்ரீரங்கம் கோயில் தோன்றதுக்கு முன்னாடியே இந்த கோயில் வந்துருச்சு. இந்த கோயிலில் இருக்கிற சயன திருக்கோலத்தில் உள்ள இதே கோலம் தான் திருவரங்கத்துலேயும் வச்சுருக்கிறாங்க. ரொம்ப விசேஷமான இந்த கோயிலை பற்றி நாங்கள் கோயிலில் போய் உங்களுக்கு வரலாறோட எல்லாம் விளக்கமாக சொல்கிறோம். இங்கே வந்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்த பார்க்க தவறுறாதீங்க. இது பார்க்கவே பச்சை பச்சைன்னு ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்காக இறங்கி இந்த இடத்த ஷூட் பண்ணியிருக்கோம்.
கோயிலும் இயற்கையும் ஒன்றுமாங்க, ரெண்டுமே கடவுளுக்கு சமந்தான். அந்த இயற்கை சூழ்நிலையில் நம்ம இந்த இயற்கையை பார்த்துட்டு கோயிலை பார்த்தோம்னா முழு புண்ணியமும் கிடைக்கும். அந்த கண்ணுக்கும் நம்ம குளிர்ச்சியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து இயற்கையெல்லாம் காமிச்சிட்டு அடுத்து உங்களை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போக போகிறோம். வாங்க கோயிலுக்கு போவோம்.
ஸ்ரீரங்கா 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 ரங்கா ஸ்ரீரங்கா
ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கா ரங்கா ஸ்ரீரங்கா.
பார்க்கடல் துயிலும் பத்மநாபனே, அரங்கமாநகர் பள்ளி கொண்டாயே. பார்க்கடல் துயிலும் பத்மநாபனே, அரங்கமாநகர் பள்ளி கொண்டாயே. ஹரி உன்னாமங்கள் ஆயிரம் சொல்லும் அடியவர் வாழ்விலே வந்திடும் க்ஷேமம். ஹரி உன்னாமங்கள் ஆயிரம் சொல்லும் அடியவர் வாழ்விலே வந்திடும் க்ஷேமம்.
ஸ்ரீரங்கா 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 ரங்கா ஸ்ரீரங்கா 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 ரங்கா ஸ்ரீரங்கா.
பார்க்கடல் துயிலும் பத்மநாபனே அரங்கமாநகர் பள்ளி கொண்டாயே. பார்க்கடல் துயிலும் பத்மநாபனே. ஆ தங்க கோபுரம் மின்னும் அரங்கம் ரங்கநாயகி பார்வையால் மலரும். தங்க கோபுரம் மின்னும் அரங்கம் ரங்கநாயகி பார்வையால் மலரும். அழகனின் அருள் விழி பார்வை அமுதம், அழகனின் அருள் விழி பார்வை அமுதம். தரணியில் தெரியுது ஸ்ரீவைகுண்டம், தரணியில் தெரியுது ஸ்ரீவைகுண்டம்.
ஸ்ரீரங்கம் அது திருவரங்கம், ஸ்ரீரங்கம் அது திருவரங்கம், ஸ்ரீரங்கம் அது திருவரங்கம், ஸ்ரீரங்கம் அது திருவரங்கம்.
பார்க்கடல் துயிலும் பத்மநாபனே அரங்கமாநகர் பள்ளி கொண்டாயே. ஹரி உன் நாமங்கள் ஆயிரம் சொல்லும் அடியவர் வாழ்விலே வந்திடும் க்ஷேமம். கமல கண்ணும் கௌஸ்துபமணியும் முழுமதி வதனமும் துளசி மாலையும். கமல கண்ணும் கௌஸ்துபமணியும் முழுமதி வதனமும் துளசி மாலையும். காவிரி கரையில் அனந்த சயனமும் காவிரி கரையில் அனந்த சயனமும் கண்டேன் அழகிய மணவாளா, கண்டேன் அழகிய மணவாளா.
ஸ்ரீரங்கம் அது திருவரங்கம், ஸ்ரீரங்கம் அது திருவரங்கம், ஸ்ரீரங்கம் அது திருவரங்கம், ஸ்ரீரங்கம் அது திருவரங்கம்.
பார்க்கடல் துயிலும் பத்மநாபனே அரங்கமாநகர் பள்ளி கொண்டாயே ஹரி.
ஒரு வழியாக ஆதி திருவரங்கம் கோயிலுக்கு உள்ளே வந்துட்டோம். சாமியை தரிசனம் பண்ணணும் ரொம்ப ஆவலாக ரொம்ப தூரத்துலேருந்து கிளம்பி வந்தோம். ஆனால் இங்கே ஒரு சின்ன துரதிருஷ்டம் என்னென்னா, சுவாமியோட மூலவரை தரிசிக்க முடியல. ஏன்னா இங்கே ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கும்பாபிஷேகத்துக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கிறதுனால சுவாமிகள் எல்லா இடத்தையும் ஒரே இடத்துல வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. மூலவரை பார்க்கணுன்னாக்கா எப்படி மூணு நாலு மாதம் கழிச்சு தான் மூலவர் கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் தான் பார்க்க முடியும். அதனால் கொஞ்சம் ஏமாற்றமாக போயிடுச்சு. சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோரும் வந்தீங்கன்னா இந்த கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூலவரை பார்க்கலாம். அது வரைக்கும் ஃபுல்லாக இங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த கோயில் வந்து ஸ்ரீரங்கம் காலத்துக்கு முன்னாடியே ஆரம்பித்ததுனால ஆதி திருவரங்கம்னு பேர் வச்சுருக்கிறாங்க. முத முதல்ல இங்கே சயன கோலத்தில் பிரதிஷ்டை பண்ண பிறகு தான் ஸ்ரீரங்கத்தில் வந்து பெருமாளை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து விஜயநகர பேரரசு காலத்தில் அப்புறம் தான் கட்டியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முந்தைய காலத்துலேருந்து இந்த கோயில் இருந்திருக்குது. கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு பல பேர் சொல்கிறாங்க. ஆனால் கடவுள் இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. ஆண்டவன் இருந்த மக்கள்கிட்ட வாழ்ந்த காலத்துலேருந்தே இந்த கோயில் இருந்திருக்கு. அதாவது ஆழ்வார்கள் தோன்ற காலத்துக்கு முன்னாடியே இந்த கோயில் தோன்றி இருக்கு. அது மட்டும் இல்லை, விஜயநகர பேரரசர் ஆழ்ந்த காலத்துல இந்த கோயிலை விரிவாக்கம் பண்ணி நல்லபடியாக கட்டி அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து சயன கோலத்தில் பெருமாளை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா வாசல் உள்ளே நுழையும் போதே சேமிப்பு தானிய கிடங்குன்னு ஒரு பெரிய ஒரு இது மாதிரி வச்சுருக்கிறாங்க. அதை பார்க்க தவறு தவறாதீங்க. சில கோயில் இடங்கள் சில சிதிலம் அடைஞ்சிருக்கு. ஏன்னா பழங்காலத்து கோயில்னால கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சிருக்கு. ஆனாலும் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு சாமியாக இந்த கோயில் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா அவசியம் இந்த பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு போங்க.
அது மட்டும் இல்லாமல் திருப்பதி என்கிற ஆனந்த நிலையத்தை கட்டின கிருஷ்ணதேவராயர் இந்த கோயிலுக்கு நிறைய திருப்பணி செஞ்சிருக்காப்புல. அதையும் வந்து இங்கே வந்து செப்பேடுகளை பொறிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எழுத்துக்களாகவும் இங்கே கோயிலில் வந்து வடிச்சிருக்காங்க. மறக்காமல் நம்ம TAMIL KADAVUL YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா இப்போ தினமும் தினமும் ஒவ்வொரு வீடியோ, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயிலை பற்றி தினமும் ஒரு வரலாறு சொல்லிகிட்டு இருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அதே மாதிரி உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு கோயிலை பார்ப்போம். இங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்லேயே திருவண்ணாமலை கோயிலும் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ரெண்டையுமே கூட சேர்த்து பார்க்கலாம். கிரிவல டயத்தில் வந்தீங்கன்னா கூட நீங்கள் தங்கியிருந்து இந்த கோயிலை பார்த்துட்டு போகலாம்.
ரொம்ப பேர் கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்களே, மகாபலி சக்கரவர்த்தி உண்மையாக வாழ்ந்துருக்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
மகாபலி சக்கரவர்த்தி வாழும்போது தான் இங்கே பெருமாள் அந்த அவதாரத்தில் வாமன அவதாரம் எடுத்து அங்கே வந்திருக்காரு.
ஆமாம், எடுத்தாப்புல எடுத்தாப்புல கண்டிப்பாக கண்டிப்பாக இருந்திருக்கு.
அப்போவே இந்த கோவில் இருந்திருக்குனாக்கா அப்போ கடவுள் உண்மையிலே வாழ்ந்துருக்காங்கன்னு தான் அர்த்தம்.
அதான் வாமன சக்கரவர்த்தி இந்த வாமன அவதாரம் எடுத்தது வந்து நம்ம வீடியோ இப்போ கூட போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துருக்கலாம். திருமூழிக்களம் அப்படின்னு சொல்லிட்டு வரும் கேரளாவில். அவர் எடுத்த அவதாரம் எடுத்த இடத்துலேருந்து எல்லாமே நம்ம ஒவ்வொரு நாள் லட்சுமணருக்காக உள்ள கோயில்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கோயிலையும் வந்து உங்களுக்காக வந்து தினமும் போட்டே இருக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே இருந்தீங்கன்னா தினமும் ஒரு அரிய பொக்கிஷம் மாதிரி இந்த விஷயம்லாம். நீங்கள் வந்து வாழும் காலத்துலேயே ஒரு சொர்க்கத்தை அனுபவிக்கலாம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த இயற்கை எழிலாம் வந்து பார்த்துருக்கலாம். இயற்கையோடு சேர்ந்து தான் இந்த கோயில் ஆதி திருவரங்கிறது இருக்குது. கண்டிப்பாக இந்த வாட்டி வாங்க, வந்தீங்கன்னா மனசுக்கு நிம்மதி இருக்கும். ஏன்னா நிம்மதியை தேடி தான் நம்ம எங்கெங்கேயோ அலைகிறோம். அந்த நிம்மதி கிடைக்கணும்னா அந்த கோயிலுக்கு நீங்கள் வரலாம். ஏன்னா ஸ்ரீரங்கம் கோயிலத்தோட முன்னாடி அப்படிங்கும்போது நம்ம கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு வாட்டியாச்சும் இந்த கோயிலை பார்க்கணும்.
அதை விட முக்கியம், ஆழ்வார்கள் உருவாகிறதுக்கு முன்னாடி வந்த கோயில்.
ஆ, முன்னாடியே வந்த கோயில்லாம் ரொம்ப விசேஷம்.
மொத்தம் ஆழ்வார்கள் பன்னெண்டு பேர் இருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
இந்த பன்னெண்டு ஆழ்வார்கள் வரத்துக்கு முன்னாடியே இந்த கோயில் வந்திருக்குன்னா அப்போ இந்த கோயிலோட சிறப்பு என்ன? அதாவது ஆண்டவனே இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணதுக்கு சமம். ஆண்டவன் வாழ்ந்த காலத்தில் நம்ம வாழலைனாலும் ஆண்டவன் இருந்த காலத்தில் இந்த கோயிலை தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குன்னா உண்மையிலே அது பெரிய விஷயம்தான்.
கண்டிப்பாக பார்க்கணும். அது பெரிய புண்ணியமாக நம்மளுக்கு கிடைக்கும்.
இந்த கோயில் நம்ம வந்தது ரொம்ப கால தாமதம் தான்.
ஆமாம்,
இருந்தாலும் ஏதோ இன்னைக்கு இந்த க கோயிலை தரிசனம் பண்ணக்கூடிய அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்குது.
ஆ, அது பெரிய புண்ணியம் எங்களுக்கு கிடச்சிச்சு.
இந்த மே இந்த மே தின வாழ்த்துக்களாகவும் இந்த கோயிலை உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாரும் எங்களுக்கு சந்தோஷத்தை உண்டாக்கி கொடுக்கணும்.
அடுத்து ஒரு வீடியோவில் பார்ப்போம்.
நம்ம சப்ஸ்கிரைபர்காரங்க தான் நிறையா கோயிலுக்கு வந்து சிரமம் பார்க்காம வெயில் மழைன்னு பார்க்காம எடுத்து போட்டுட்ருக்கோம். இதை வந்து சேவை மனப்பான்மை தான் செய்யணும்னு உங்களுக்கு தெரியும். ஆனாலும் நீங்கள் வந்து நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்கன்னு தெரியுது. ஆனால் அதை வந்து ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் மட்டும் பண்ணுறீங்க. அதனால் இனிமேல் வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்டுங்க எல்லாத்துக்கும். மறக்காமல் அதை செய்யுங்க.
இன்னும் ஒரு புண்ணியம் நம்ம ஒருத்தங்களை செய்யணும்னா அது அப்படியே பல கோடி மடங்காக பெருகும்பாங்க. ஏன்னா ஒரு கோயில் வீடியோ ஒருத்தங்களை அனுப்புறது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய புண்ணியம். அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது நல்ல நோக்கத்தில் தான் நம்ம சொல்கிறோம் அதை. அடுத்து ஒரு கோயிலை பார்ப்போம். அடுத்த ஒரு கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அடுத்த ஒரு கோயிலை பார்ப்போம் உங்களுக்கு.
அடியவர் வாழ்விலே வந்திடும் க்ஷேமம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.